எப்பா என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
என்ன தம்பி சோகமா இருக்கீங்க? இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா செய்யும்.
வாழ்க்கைன்னா சில அடிகள் விழதான் செய்யும்.
அண்ணே போய் வேலையை பாரு.
அவர்களையும் நகர்கழகத்தினுடைய செயலாளர் அவர்களையும் அருமையண்ணன் ராக அரசு அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திரு ருக்மா சரவணன் அவர்களையும் அன்பு தம்பி கோவிலூரை சேர்ந்த கிட்டு அவர்களும் உயர் அருமையண்ணன் பெரியசாமி அவர்களையும் திரு சுபாஷி அவர்களையும் திருமதி கலா காசிநாதன் அவர்களையும் இந்த பந்தயத்தை கொடியை செய்து துவக்கி வைத்து சிறப்பு செய்யுமாறு விழா கமிட்டியின் சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்.
நடைபெற நடைபெற்று பெரிய மாட்டு பந்தயத்திலே மூன்றாவது பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல இருபது நாட்கள் நான்கு வாடகை வாரி வழங்கிய ராக்கா அரசு அவர்களும் ராக்கா சரவணன் அவர்களும் காரைக்குடி மாநகர வர்த்தக அமைப்பாளர் அவர்களும் பதவி பந்தயத்தை பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாபெரும் மாட்டு வண்டி எளிய பந்தயத்தை கொடியசைத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார் காரைக்குடி தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாங்குடியார் அவர்களும் கோயிலில் சென்ற கிட்டார் அவர்களுக்கு பந்தயத்தை கொடியேசி தெரிவித்துக் கொள்கிறோம்.
முல்லைக்கு தேர்ந்தெடுத்த பாரதிகள் எங்கள் பந்தயத்திற்கு வாரி வழங்கிய மகளிர் பெருமக்கள் மரியாதைக்குரிய ருக்மா சரவணன் அவர்களையும் மற்றும் பல பந்தயத்தை துவக்கி வைக்க வருகை சிறப்பு காரைக்குடி மாமன்ற உறுப்பினர் அவர்களையும் மற்றும் இந்த பந்தயத்தை துவக்கி வைக்க சிறப்பு அரசு அவர்களையும் சுபாஷ் அவர்களையும் மற்றும் விடுதலை மாநில துணைச் செயலாளர் மரியாதைக்குரிய புண்ணியசாமி அவர்களையும் மற்றும் அனைவரும்.
ஒன்று பதினான்கு வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடியா, தேவகோட்டையா, ஐலாங்குடியா, பூக்கல்லையா, காரைக்குடியா, அசஸ்கோட்டையா, பேருத்துப்பட்டியா, அம்மா பட்டியா, பள்ளத்தூரா, கானடு காட்டானா, திருமயமா, காரைக்குடியா, கானடு காட்டானா, ஈகரையா, தேவகோட்டையா, அருகப்பட்டியா? ஒன்றல்ல இரண்டல்ல. சமயம் முதலாவதாக காரைக்குடி எம்ஜிடி ஜுவா. ஒன்றல்ல இரண்டல்ல. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினான்கு வண்டியார். இரண்டாவது அமர்ந்திருக்கிறவன கோட்டையூர் அருளா. மூன்றாவது அமர்ந்திருக்கிறவன் தேனி மாவட்டம் காரைக்குடி கருப்பையன் சேவையா,
வலது பக்கம் ஓரமா வச்சுக்கிறேன். ஃபுல்லா வலது பக்கம் ஓரமானே, ஃபுல்லா வலது பக்கம் ஓரம். இப்போ இப்போ நீ பாத்துக்கிறேன்.
வீரமுத்து வீரமணி ஆண்டவர் துணையா, வீரர் தேவன் சின்ன சாமியா, தேவகோட்டை ஈசன் குருபா, அரியப்பட்டி அந்தர நாச்சியம்மனா, பாகரப்படி கருப்பையா கோனாரா, தேவகோட்டை லட்சுமணன் செட்டியாரா, ஐலாங்குடி ஆதி குருசாமியா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா, எஸ் எஸ் கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமனா, எம்சிடி சுராவா, கோரத்துப்பட்டி சி ஆர் பிரதர்சா, அம்மாப்பேட்டை சேர்ந்த அழகர் நினைவாக, பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் மருதங்குடியை சேர்ந்த விக்னேஷா. ஒன்றல்ல இரண்டல்ல. சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் பதினான்கு அடியார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, பைக் வாங்க, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஈசன் குரு தேவ கோட்டையா, பூக்கல்ல காளிமுத்து கோனாரா, பாதரப்படி சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ் குமாரா, காரைக்குடி கருப்பரன் சேரையா, கோட்டையூர் பைரவர் சாமி துணையா, பள்ளத்தூர் கரிகிருஷ்ணன் சேரையா, மருதமலை சேர்ந்த விக்னேஷா, காரைக்குடி எம்சிடி சிவாவா, தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியாரா, பூக்கொல்லை காளிமுத்து கோனாரா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு. பைக்கில் வந்து இப்படி வச்சுன்னா எப்படி வரும்? உங்களுக்காக காரை வேகமா ஓட்டுறாரு, மாடும் தெரியல ஒன்றும் தெரியல. கார் மெதுவாப்பா, கார் மெதுவா, எல்லா பேரும் முன்னாடி வந்துருங்க. தம்பி தம்பி அப்புறம் திருப்பி வா, முன்னாடி வந்து நல்லா லைவ் ஓடிக்கிட்டு வாங்கடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி சின்ன கருப்பையா நினைவாக மனோஜ்குமார்.
லாரி லாரி லாரி
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ஈசன் குரு தேவகோட்டா. பேசுங்க எல்லையில கம்பு இருக்குடா, கம்பு இருக்குடா, ஆச்சு. ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பைக் எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, எல்லா பைக் முன்னாடி போ. தேவகோட்டை ஈசன் குரு. இரண்டாவதாக பாதரப்பட்டி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். காரில் மூன்றாவது அனுமதிக்கிற பூக்களை காளிமுத்து போனார். நான்காவது காரைக்குடி எம்சிடி சுதா.
வலது பக்கம் பாருங்க, வலது பக்கம் ஓரமா பாருங்க.
ஐந்தாவது அனுமதிக்கிற கோட்டையில் அருளா.
போட்டுனே போட்டுனே, மாடு பக்கம்னே, மாடு பக்கம்னே, மாடு பக்கம்னே, மாடு பக்கம்னே.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினான்கு வடியார். ஒன்றல்ல போடுவா போடுவா போடுவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு பூக்கொல்லை காளிமுத்து கோனார் மறைக்கோட்டை நினைவாக காரைக்குடி அழகு தேவியா. இரண்டாவது உணர்ந்திருக்கிறவன் தேவகோட்டை ஈசன் குருவார். மூன்றாவது உணர்ந்திருக்கிறவன் மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த அருவார்.
ரைட்ல ஃபுல்லா மாறேன், ரைட்ல ஃபுல்லா மாறேன்.
நான்காவது எதிர்காமல் காரைக்குடி எஸ்ஜிடி சிவா. ஐந்தாவது எதிர்காமல் காரைக்குடி கருப்பணன் சேருவா. ஒன்று தேவகோட்டை சேர்ந்த லட்சுமணன் செட்டியாரா, எஸ் எஸ் கே ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமனா, பேரத்துப்பட்டி சி கே ஆர் பிரதர்சா, அஞ்சரை சாமி பிரதர்சா, அம்மாபதி அழகரா, பள்ளத்தூர் கவிக்கும் சென்று மருதமலை சேர்ந்த விக்னேஷா.
கம்பத்தி பண்ண யாரு? அருண் கம்பத்தி பண்ண.
போயா முன்னாடி போங்கயா.
ஒன்று இல்ல இரண்டு பதினான்கு வடியா. கானடுகாட்டம் சோழ ஆண்டவர் துணையா, பயிர்வை வீரமணி ஆண்டவர் காரைக்குடி கருப்பணன் சேர்வையா, அழியப்பட்டி சேர்ந்த அண்டர் ஆட்சி அம்மன் பி ஆர் சுனியா.
அண்ணே பின்னாடி அண்ணே நிக்கட்டும். நை நிக்க நிக்க.
ரெண்டு இல்ல இரண்டு இல்ல பதினாறு.
அருணா
எப்பா கார் மெதுவா போட்டோம் தம்பி, தயவு செய்து பைக்ல முன்னாடி வந்துருங்க. எல்லா பைக் முன்னாடி வந்துருங்க, போட்டுக்கிறாங்க. ஒண்ணுமே தெரியல, எதிர் உட்கார்ந்து கொஞ்சம் மெதுவா போடு.
ரெண்டு அந்த பெரிய ஆளை எங்க எடுத்தோம்ல.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல பதினான்கு வடிகள். முதல் பெற்ற நிறைவேற்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தஞ்சை மாவட்டம்
ஆ டூ வீலர்லாம் வராங்க.
ஆ போட்டனே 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 போட்டனே. எடுத்து வச்சிருக்கேன்.
அண்ணா கொஞ்சம் அழைக்கணே, அண்ணா கொஞ்சம் அழைக்கணே.
ரைட்ல ரைட்ல மாறிக்கேன், ரைட்ல மாறிக்கேன்.
அப்பாச்சி ஓட்டுங்க.
மூன்றாவது காரைக்குடி எம் சி சிவா. நான்காவது அமர்ந்திருக்கமான பேருவதை சேர்ந்த ஈஸ்வரன். ஐந்தாவது அமர்ந்திருக்கமான பாதரக்குறை சேர்ந்த மனு. ஆறாவது அமர்ந்திருக்கமான காரைக்குடி கருப்பரன் சேர்வார். ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுப்பா போடுப்பா. முதல் பேர் பேரு தம்பி பைக் எல்லாரும் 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 முன்னாடி வாங்க. எல்லாரும் முன்னாடி வாங்க. வெயில் நேரம் மாடு அங்கிட்டு இருந்து வரணும். தம்பி அந்த மூணு பேர் வேற பைக்காரு ஜெகத்து வெயில் அடிக்குது, வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடிய அழகு தேவிய தஞ்சை மாவட்ட கூட்டல்லை மருத்தாளர் நினைவாக காளிமுத்து போனார். இரண்டாவது முன்னிருக்குமாறு கானடுகாத்தான் கோழி ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சாதித்தனார். மூன்றாவது காரைக்குடி எம் சி டி சிவா. நான்காவது முன்னிருக்குமாறு ஈஸ்வர பேரும் சின்னசாமி பேரு ஓட்ட ஈசன் பெறுவார். யார் போடுமே யார் போடுமே. ஐந்தாவது முன்னிருக்குமாறு பாகரக்குடி மனோ பாகரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். ஆறாவது முன்னிருக்குமாறு காரைக்குடி கருப்பணன் நினைவாக ருதுமியாஸ்திரி. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். பதினான்கு வண்டிகளிலே ஆறு வண்டிகள் தனியாக.
போட்டேன் போட்டேன், கொஞ்சம் தள்ளி போட்டேன்.
தம்பி பெரிய போக்குவரத்தால் யாரு வாடா, என்னடா மாட்டுக்குள்ள உள்ள போயிடா இருக்கு, வாடா.
ஜூம் பண்ணா கார் அடிக்கிறான்.
வெயில் கார் அடிக்கிறானா ரிஸ்க் எடுக்கு.
கால் அடிக்குதா? என்னடா சொல்றா? உள்ளதே ரெண்டு பேரும் ஒளி அடிக்கிறீங்க. வாங்கடா, யார் போடுப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி பூக்கல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரிஷீஸ்வரர். இரண்டாவது ஒன்னு கானாடு காத்தானை சேர்ந்த சேலை ஆண்டவர் துணை திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை. மூன்றாவதா காரைக்குடி எம்ஜிபி சிவா.
போடுறேன் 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 அண்ணே கொஞ்சம் போடுறேன்
நான்காவதா பாதரப்பனை சேர்ந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். ஐந்தாவதா ஒன்னு சேலக்கோட்டை ஈசன் குரு. ஆறாவதா ஒன்று காரைக்குடி கருப்பணம் சேர்ந்த நினைவாக ரஜினி ஆசிரியர். ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம். மொத்தம் பதினான்கு வண்டிகள் வேறுபடுவா. கொஞ்சம் கார் போடு, கொஞ்சம் கார் போடு. தம்பி சேர்த்து வந்து உங்களுக்கு என்ன வேணும்? வீடியோக்காரெல்லாம் நீங்க கீழே தம்பி வருங்க. வாங்க, ஏன் அப்படி பண்றீங்க? வாங்க வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவியா. தஞ்சை மாவட்டம் மறைக்கால நினைவாக பூக்கல்லை காளிமுத்து போனார். இரண்டாவது கானடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணார். மூன்றாவது காரைக்குடி எம்சிடி சிவா.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதா பாதரக்குடி கருப்பையா நினைவாக மனோஜ்குமார். ஐந்தாவதா காரைக்குடி கருப்பரன் பொருள் நினைவாக ரஜினி ஆசிரியர். ஆறாவதாக ஒன்றோடு நம்ம தேவக்கோட்டை ஈசன் குரு. போடுப்பா போடுப்பா, வேத்தடருக்கு போட்டுங்க. போடுப்பா போடுப்பா, வேத்தடருக்கு பைக்கோட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய. இரண்டாவது அண்ணன் நம்முடைய கானடு காத்தான் கருதி சோறு ஆண்டவர் சொன்னார். மூன்றாவதா காரைக்குடி எம்சிடி சிவா. மூன்று அடியில் கடுமையான போராட்டம். நான்காவதாக காரைக்குடி கருப்படன் சேர்வார். ஐந்தாவதாக பாதரக்குடி சேர்ந்த கருப்பையா சொன்னார். ஆறாவதாக ஈசன் குரு தேடி கொண்டார். போடுப்பா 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 போடுப்பா. வேத்தடா, அடுத்தடுத்து வேத்தடா போடுப்பா. டிரைவர் போ. சென்றில் கட்ட இருக்கு, சென்றில் கட்ட இருக்கு. ஜெயசிங்க ராஜா, ஜெயசிங்க ராஜா, சென்றில் கட்ட இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவி.
போடுறேன் அண்ணே போடுறேன் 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 போடுறேன்
தஞ்சை மாவட்டம் போடுப்பா. மறைக்கால நினைவாக.
போடுறேன் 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 போடுறேன்
இரண்டாவது ஒன்னடிக்கமான கானடு காத்தா சோழ ஆண்டவர்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
மூன்றாவது காரைக்குடி எம்சிபி சிவா. மூன்று வண்டிகள் தனியா போடுதா. பதினான்கு வண்டிகளே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகு தேவி. தஞ்சை மாவட்டம் பூக்கல்லை மறைக்கால நினைவாக காளிமுத்து போனார். இரண்டாவது ஒன்றிருக்கிறவர் சிவகங்கை மாவட்டம் கானடு காத்தான் சோழ ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவர் சாமி சொன்னார். மூன்றாவதா காரைக்குடி எம்ஜிடி சிவா. நான்காவது பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி மனோஜ்குமாரா, காரைக்குடி கருப்பணன் சேரையா, ஈசன் குரூப்பா எங்க பின்னாடி வாங்க. ஓட்டாளர் கவனம், ஓட்டாளர் கவனம். சென்டர்ல கட்ட இருக்கு, உள்ளூர்ல வேன் நிக்குது. இடது பக்கம் வாங்க. உள்ளூர்ல வராத, உள்ளூர்ல வராத. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? போடுங்க. முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய, இரண்டாவதாக சேலை ஆட்டவர்களை காணது காத்தார், மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. மூன்று வடிகள் தெரியாத பதினான்கு வடிகளே மூன்று வடிகள் கடுமையான போராட்டம்.
போடுண்ணே போடுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு கதிரா அருணா தேசிங்கு ராஜாவா? முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய, தஞ்சை மாவட்ட பூக்கல்லை மறைக்கால நினைவாக காளிமுத்து போனார். போடுமே. இரண்டாவதாக கோட்டை பைரவர் சாமிதுனார், மூன்றாவதாக எம்சிடி சிவா. மூன்று சென்றில கட்ட இருக்கு, ஓட்டாளர் கவனம் சென்றில கட்ட இருக்கு, அருணும் சென்றில கட்ட இருக்கு. ஓட்டாளர் இல்லைகள் மாடு பிடிக்காதீங்க, கட்ட வாங்கி பிடிச்சிங்க போடுமே. அண்ணே பெரிய வந்துட்டு போடு சிக்கனே.
ஆ கொடி.
ஏ மாறி அமைக்க.
எப்பா பாத்துப்பா பாத்துப்பா. ஏய் கம்பா இருக்கு, கம்பா இருக்கு. பச்சைப்படி வந்துருச்சு, மாடு பிடிக்காதீங்க, வந்து அடிக்குதுப்பா. போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடு, கார் போடு, கார் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு செய்தி, இரண்டாவது உணர்ந்தளிக்கமான கோட்டை பைரவர் சாமி துணை, மூன்றாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே. அண்ணே எங்கடா உருவாக்கும்ண்ணே.
மூன்று வண்டியில் தனியாக
அந்த மாட்டில் போய்
மெதுவாண்ணே மெதுவாண்ணே மெதுவாண்ணே.
ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமனா கடுமையான போராட்டம். அந்த காரணம் பாருங்க, காரணம் பாருங்க. வரிசை எடுங்க, வரிசை எடுங்க, போடுப்பா, வரிசை எடுங்க தம்பி.
வண்டி திருப்பிக்கண்ணே, வண்டி திருப்பி.
ஒரு ஆள் பிடிங்க, கொடியில ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா. எத்தனை பேரையா பிடிக்கிறியா?
அண்ணே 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 நின்றுக்கண்ணே. அண்ணே அண்ணே நில்ல.
முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த ஏத்தாப்புல மாடுப்பா, மாடை வரிசை எடுங்க. ஏ எந்த எந்த விஜய் மாடை வரிசை எடுங்கப்பா. கார் போடுப்பா, கார் போடுப்பா. தம்பி ஒரு இருந்துங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி எம்சிடி சிவா. தம்பி ஒரு இருந்துங்க.
எங்க நம்ம ஆளுக்கு முன்னாடி போகாத நீ.
பின்னாடி தான் வச்சுக்கோமோ.
இல்லை, இங்க கூட்டத்துக்குள்ள தான் போகணும்.
போயிடுறேன் போயிடுறேன்.
இங்க லைட்டா இது பண்ணுவான், அப்புறம் ஓடி ஓட்டுனா ஓட்டுனா.
அஞ்சு அடத்துறேன் எனக்கு. மூணு நாலு அஞ்சு நாலு அஞ்சு ஆறா?
ஆ ஆமா.
ஏ அஞ்சு பரிசு அஞ்சு பரிசு அஞ்சு பரிசு. அட ஐயாரு ஐயா வராரு. ஆ ஓடியா ஓடியா.
இரண்டாவது காணாடு காட்டான் கோடு ஆண்டவர் திருமணம் கோட்டை பைரவா. மூன்றாவது காரைக்குடி அழகு தேவி. மூன்று வண்டியில் தனியா தம்பி பைக் வாங்க, திருப்பி வாங்க.
அண்ணே ரைட்லேயே வச்சுக்க, ரைட்லேயே போடுறேன், ரைட்லேயே
மாடு வெட்டிருச்சியா? புரியலையா? பின்னாடி திரும்பி பார்க்காத வாயா. யார் போடுப்பா, யார் போடுப்பா, யார் போடு, யார் போடு. தம்பி வீடியோ போட்டாலும் யாரு சொல்ற கால் கேட்கலாம் கேட்கலடா. வாடா. ஏ அந்த ஸ்பீட் யாரா? அட வாங்கடா, என்னடா தம்பி இப்படி பண்றீங்க, வாங்கடா.
ஏ யோ
உள்ள வாங்கிக்க.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிவா.
ஏ இந்திரா
இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் காரடி காட்டம் சோழ ஆண்டவர் திருமயம் கோட்டை பைரவா.
ஏ மாறிடுறா மாறிடுறா.
மூன்றாவது அமரலிங்கமணி காரைக்குடி அழகு தேவி. நான்காவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வார். கடுமையான போராட்டம் இருக்கிற நான்காவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வையா, பாதரக்குடி சொந்த கருப்பையா நினைவாக மனோஜ்குமாரா. பதினான்கு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிவாவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருமயம் கோட்டை பைரவர் சோலை ஆண்டவர் துணை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக காரைக்குடி சேர்ந்த அழகு தேவிய மறைக்கால நினைவாக பூக்கொள்ளை மாரிமுத்து போனார். மூன்றாவது என்னென்று மாடு சோலை ஆண்டவர் துணை காணொலி காத்தான் திருமயம் கோட்டை பைரவர். முதல் பரிசு பெரு தம்பி பைக் வாங்க தம்பி.
போடுறேன் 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 போடுறேன்.
வீடியோ பைக் ஓட்டுற திரும்பி பார்க்காத வாடா தம்பி. வெள்ள வெள்ளத்திட்டு இருக்காளே வாங்க தம்பி. போடுப்பா தூத்துக்குடி ரிசல்ட் கருப்பு குதிரை.
போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சேர்ந்த அழகு தேவியா சோழ ஆட்டவர் துணை காணடு காத்தான் திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணையா. எங்க பாப்பா? முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்கு ராஜாவா கதிரா அருணா. ஓரியூர் சேர்ந்த தேசிங்கு ராஜாவா கோட்டையூர் அருணா கதிரா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வா. டேய், அந்த வீடு போய் கொண்டால யாரா பத்து சட்டை வச்ச வேண்டி வாடா தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவியா. மூன்றாவதாக திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணை. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு ஏரியூர் தேசிங்கு ராஜாவா கதிரா அருணா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. ஓட்டி வருகிற சாரி ஏரியூரை சேர்ந்த தேசிங்க ராஜா. இரண்டாவதாக முன்னிலைக்கமான காரைக்குடி அழகு தேவி தஞ்சை மாவட்டம் மறைக்கார போடுதா யார் போடுதா மறைக்கார நினைவாக பூக்கல்லை காளிமுத்து போனார். மூன்றாவதாக கோட்டை பைரவர் சாமி துணை திருமயா கானடு காத்த சோலை ஆண்டவர் துணை. மூன்று மணிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்க ராஜாவா கதிரா அருணா. கடுமையான போராட்டம். அண்ணே அண்ணே அந்த வெள்ள வண்டி அண்ணே வானே வானே நீ வானே இல்லாட்டி வீடியோ வாங்கிட்டு எடுனே. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கானடு காத்தான் சோலை ஆண்டவர் துணையா காரைக்குடி அழகு தேவியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணை. மூன்றாவது முன்னிருக்கமான காரைக்குடி அழகு தேவி. மூன்று வண்டிகள் தனியாக. கார் மெதுவா கார் மெதுவா தம்பி. வீடியோ போயிட்டு இருந்தாலும் ஒண்ணு கொஞ்சம் தள்ளி விட்டாரு, இல்லாட்டி ஓட கட்டி விட்டுங்க. சொல்லிக்கிட்டே இருக்கியா, போய் உள்ள போய்கிட்டே இருக்கியா? சொன்னா கேட்க மாட்டேன் முறையில. போட்டுப்பா போட்டுப்பா. முதல் பரிசு. டேய் தம்பி, உனக்கு உனக்கு நீ என்னடா நீ என்னடா மாட்டுக்குள்ள உள்ள போயிடுவா இருக்கு. வாடா, மூணு மாடு களைச்சு ஓடிங்க இருக்கா, அப்புறம் பின்னாடி வந்துகிட்டே இருக்கா.
ஆ ஓட்டிடுறேன்.
கொஞ்சம் காவல்துறை இருக்கு தம்பி. அந்த வீடியோ எந்த வீடியோ? இல்லாட்டி ஓட கட்டி நின்று நீ எடுக்கவே வேணாம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி சிவா. இரண்டாவதா காரைக்குடி அழகு தேவி. மூன்றாவது அனுமதிக்கமான திருமயம் கோட்டை பைரவர் சாமி துணார். மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்க ராஜாவா அருணா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆட்டவர் துணையா கோட்டை பைரவர் சாமி துணையா. கடுமையான போராட்டம். ஓட்டாளி உள்ளோட்டியில் கவனம். எல்லாம் கோயிலூர்ல ஓடின மாடு கவனம் கவனம் கவனம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிபி குவா. இரண்டாவது பெறுவதற்கு சோலை ஆட்டவர் துணார் கோட்டை பைரவர் சாமி துணார். மூன்றாவது காரைக்குடி அழகு தேவிய பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக மூன்று வண்டிகள் தனியாக. இடது பக்கம் பேரிக்காடு இருக்கு, வலது பக்கம் பேரிக்காடு இருக்கு. ஓட்டாளி இருக்கணும். வீடியோ பைக் வா தம்பி, வீடியோ பைக் வந்துருங்க. வீடியோ பைக் வா, இல்லாட்டி ஒரு பக்கம் நின்றுக்க. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிபி குவா. இரண்டாவது பெறுவதற்கு கோட்டை பைரவர் சாமி துணாய் சோலை ஆட்டவர் துணாய். மூன்றாவதாக எட்ட பேர் யாரும் முப்பது வேணும் போட்டேன் வேணும் போட்டேன் கோப்பியாரு கோப்பியாருக்கு போட்டேன் போடுப்பா போட்டேன் முதல் போடுப்பா. தம்பி வீடு போய் வா, வீடு போய் வா, மாடு ஒட்டிட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிபி குவா. இரண்டாவது பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய. மூன்றாவது பெறுவதற்கு கோட்டை பைரவர் சாமி துணாய். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு தேசிங்க ராஜாவா அருணா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி குவா. எங்க ஆள் அதே அவங்க அப்பா மாதிரியே வர்றாரு, ரொம்ப தேடிட்டாருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்ஜிடி குவா. இரண்டாவது பெறுவதற்கு காரைக்குடியை சேர்ந்த அழகு தேவிய பூக்கொல்லை சேர்ந்த மறைக்கால நினைவாக காளிமுத்து போனார். மூன்றாவது பெறுவதற்கு வானூர் காத்தான் சோழி ஆண்டவர் திருமயம் திருமயம் கோட்டை பைரவர் சாமி சொன்னார். மூன்று வடியில் கடுமையான போராட்டம். ஒன்று அல்ல இரண்டு அல்ல பதினான்கு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
என்ன போறாங்க?
முதல் பரிசு பெறு ஓட்டாளி எல்லையோட்டில் கவனம். எல்லை முடிய போது வரிசை கட்டுற மாட்டுக்கு தான் பரிசு. எல்லையில வரிசை கட்டி வர்ற மாட்டுக்கு தான் ஒன்னு ரெண்டு, வலது பக்கம் வர்ற மாட்டுக்கு மூணாவது, இடது பக்கம் வர்ற மாட்டுக்கு நாலாவது. ஓட்டாளி எல்லையோட்டில் வரிசை கட்டணும், வரிசை கட்டணும், வரிசை வரணும். சென்றில் வரணும், சென்றில் வரணும், சென்றில் வரணும். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி குவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு இடது பக்கத்துல பேரிக்காடு இருக்கு, பேரிக்காடு இருக்கு. காரைக்குடி அழகு தேவி மறைக்கால நினைவாக பூக்கொல்லை காளிமுத்து போனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணார். எப்பா ஏத்தாப்புல மாடு படிக்கப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி குவா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவியா, கோட்டை பைரவர் சாமி துணையா, மறைக்காலை நினைவாக காளிமுத்து போனாரா? கந்தக்கோட்டை விஜய் நிலா. முதல் பரிசு பெறுவதற்கு கார்மிதா. எல்லையில் அவுக்கும் போது மாடு சென்றில் வரணும், வருஷம் விடணும், வருஷம் விடணும், வருஷம் விடணும். முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எம்ஜிடி குவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி சிவகங்கை சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடிய இரண்டாவது பெறுவதற்கு காரைக்குடி அழகு தேவிய. மூன்றாவது பெறுவதற்கு சோழ ஆண்டவர் துணார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி அவர்கள் மாடு முதலாவதாக. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக சோழ ஆண்டவர் துணார்.
போடுறேன் போடுறேன் போடுறேன்
உள்ளோட்டு வருசோடிக்க தம்பி தம்பி வருசோடிக்க கோச்சிங்க உள்ளோட்டு வண்டியில கடுமையான போராட்டம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய மறைக்காலை நினைவாக பூக்களை காலிமுத்து போனார்.
போடுறேன் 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 போடுறேன்.
கடுமையான வீடு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக காரைக்குடி அழகு தேவிய பூக்களை மறைக்காலை நினைவாக காலிமுத்து போனார்.
அதான் மாடை விட்டுறேன்.
காலி பண்ண காலி பண்ண
நிப்பாடிக்க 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 நிப்பாடி.
நடந்து முடிந்த சிறிய மாநில முதல் பரிசு தந்து சென்றநாடு காரைக்குடி அழகு தேவி மறைக்கால நினைவாக பூக்களை காலிமுத்து போனார். இரண்டாவது தட்டி சென்றமாடு மூன்றாவது தட்டி சென்றமாடு எஸ்பிபி குணா. அந்த மாதிரி
போய் அண்ணே போய் அவருங்க போய் அவருங்க அண்ணே போய் அவருங்க அண்ணே மாடு போடுறேன் மாடு போடுறேன் அண்ணே பின்னாடி மாடு ஓடுறேன்
சூரிய கவனமா இருங்க.
அண்ணே மாடு போடுறேன் மாடு போடுறேன்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஐலாங்குடி மதுரை மாவட்டம் மயிலாங்குடி கருப்பு கதிரவா கதிரவத்தை கொடியாங்க.
அண்ணே விளைக்கணே விளைக்கணே.
சென்ட்ரலார மாட்டுக்கு பரிசு, சென்ட்ரலார மாட்டுக்கு பரிசு. உள்ளோட்டு வண்டியில இருப்பா, உள்ளோட்டு வண்டியில இரு. பாத்துப்பா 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 பாத்துப்பா.